அல்லாஹ் எதனை கண்ணியப்படுத்தினானோ அதனை கண்ணியப்படுத்தக்கூடியவர்களை இந்த உலகத்திலேயும் அல்லாஹ் மேன்மைப்படுத்துகிறான், நாள மறுமையிலும் அவர்களுக்கு உயர் அந்தஸ்துகளை கொடுக்கின்றான். وَمَن يُعَظِّمْ شَعَائِرَ اللَّهِ فَإِنَّهَا مِنْ تَقْوَى الْقُلُوبِ. அல்லாஹ்வுடைய குர்ஆன் சொல்கிறது, சொல்லுங்கள் நபியே, தக்வா உடையவர்கள் யார்? அல்லாஹ்வுடைய சின்னங்களை கண்ணியப்படுத்தக்கூடியவர்கள். அல்லாஹ் அதனை பெருமைப்படுத்தினான், வலுப்பப்படுத்தினான், அதற்கு முதல் உரிமைகளை கொடுத்திருக்கின்றான், அதனை பற்றி பேசியிருக்கின்றான். நீங்களும் அதற்கு முதல் உரிமை கொடுக்கணும், கண்ணியப்படுத்தணும், அதனை பற்றி பேசணும் என்கிறது அல்லாஹ்வுடைய கட்டளை. உங்களுடைய தக்வாவை மதிப்பதற்குத்தான் அல்லாஹ் அந்த கண்ணியமான விடயங்களை உங்களுக்கு மத்தியிலே சமர்ப்பிக்கின்றான். இன்று நானும் நீங்களும் வாழக்கூடிய அந்த கண்ணியமான ஒரு மாதம் தான் ரஜப் என்கிறது. அல்லாஹ் இந்த அஷ்ஹுருல் ஹுரும் என்ற கண்ணியப்படுத்தப்பட்ட 4 மாதங்களை பற்றி பேசுகின்றான். ஒவ்வொன்றுக்கும் சிறப்புரிமைகள் இருக்கிறதை போல அல்லாஹ் மாதங்களிலும் சில உரிமைகளை, முதலிடங்களை அவைகளுக்கு கொடுத்தான். அந்த வகையில் ரப்புடைய குர்ஆன் பேசுகிறது, இன்ன இத்தத ஷுஹூர் இந்தல்லாஹ், அல்லாஹ் இடத்துல மாதங்களின் எண்ணிக்கை இஸ்னா அஷர ஷஹரன் ஃபீ கிதாபில்லாஹ், அது அவனுடைய லவ்ஹுல் மஹ்ஃபூஸ்ல இருந்து அவனுடைய கலாமே கதீம் என்ற பூர்வீகமான பேச்சில இருந்து உருவானது. வருடத்துக்கு மாதங்கள் 12. எந்த ஒரு விஞ்ஞானியோ எங்களுக்கு வருடத்துக்கு கேலண்டரை 12 மாதம் என்று அமைத்து தர இல்லை. அல்லாவே வருடத்துக்கு 12 மாதங்கள் என்று அல்லாஹ் எவ்வளவு பூர்வீகமானவனோ பழையவனோ அதே போன்று அது பழையது, பூர்வீகமானது, நான் படைத்தது, ஏற்படுத்தியது, நிர்ணயித்தது என்கிறதனையும் சொல்லி வைத்து மின்ஹா அர்பத்துன் ஹுரும், அந்த 12 மாதங்களில் 4 மாதங்கள் கண்ணியப்படுத்தப்பட்டது, சங்கைப்படுத்தப்பட்டது. மனிதர்களே, அடியார்களே, நீங்களும் அந்த மாதங்களை கண்ணியப்படுத்த வேண்டும். ஃபலா தலிலுமு ஃபீஹின் அன்ஃபுஸக்கும், அதிலே உங்களுடைய ஆத்மாக்களுக்கு அநியாயம் செய்து கொள்ளாதீர்கள், உங்களுடைய ஆத்மாக்களுக்கு தீங்கு செய்து கொள்ளாதீர்கள். அல்லாஹ் அதனை கண்ணியப்படுத்தியதை போல நான் இந்த முறையில கண்ணியப்படுத்த வேண்டும் என்கிறதனை உலமாக்களை அணுகி கேளுங்கள், மஸ்ஜிதோடு தொடர்பு கொள்ளுங்கள், நல்லவர்களுடைய சபைகளிலே அமருங்கள், அதனை பற்றி பேசுவதற்கு நேரம் காலங்களை எடுத்துக் கொள்ளுங்கள் என்கிறதெல்லாம் இந்த ஆயத்துக்குரிய விளக்கம் தான்.
அந்த 4 மாதம் எங்கள் எல்லோருக்கும் பாடமாக இருந்தாலும் கூட மறக்கக்கூடிய ஒரு சம்பவமாக மாறிவிட்டது. துல்காதா, துல்ஹிஜ்ஜா, முஹர்ரம் என்று தொடர்ச்சியாக அந்த சங்கை பொருந்திய மாதங்கள் நம்மை வந்து அடைகிறது. என்றாலும் அந்த மாதங்களுடைய சிந்தனை கிடையாது. வியாபாரத்தில் சொன்ன பொய் சொல்லப்பட்டுக் கொண்டே இருக்கிறது, ஹராமான சம்பாத்தியம் நடத்தப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. அங்கே செஞ்ச ஹராமான காரியங்கள், சென்ற ஹராமான உறவுகள், அங்கே அல்லாஹ்வுக்கு மாற்றமான காட்சிகள், ஹராமான சிந்தனைகள், ஹராமான தொடர்புகள் என்று எதற்கும் பஞ்சம் இருக்கல்ல. துல்காதாவும் அப்படியே கழிந்தது, துல்ஹிஜ்ஜாவுடைய மாதமும் அதே முறையில கழிந்தது. எந்த அளவுக்கு ஷைத்தான் எங்களுடன் விளையாடுகின்றான். ஹஜ்ஜுக்கு சென்ற ஹஜ்ஜாஜிகள் கூட அந்த மாதத்தில் ஷைத்தானுடைய வலையிலே சிக்கிக் கொள்கின்றார்கள். அவர்களுடைய நடைமுறைகளை பார்த்தாலும் அல்லாஹ் கண்ணியப்படுத்தி எனக்கு நன்மைகளை அபரிமிதமாக சம்பாதித்துக் கொள்வதற்கு தந்திருக்கின்றான், நான் இவைகளுக்கு முதல் உரிமை கொடுக்க வேண்டும் என்று ரப்புடைய பொருத்தம் திருப்பம் பெற வேண்டும் என்ற எண்ணம் இல்லாம அங்கேயும் தூங்கி கழிக்கக்கூடியவர்கள், சில காட்சிகளை பார்த்து கழிக்கக்கூடியவர்கள், புனிதமிக்க பூமியிலையும் அல்லாஹ்வுடைய மூதேவித்தனத்தை அபாக்கியத்தனத்தை சம்பாதிக்கக்கூடியவர்கள் எங்களிடத்தில் இருக்கிறார்கள் என்றால், அந்த புனிதமிக்கமான இடங்கள்ல பாக்கியம் பெறுவதற்கு சந்தர்ப்பம் இல்லாத அபாக்கியவான்கள் எந்த அளவுக்கு மோசமாக நடந்து கொள்வார்கள் என்கிறதனையும் சிந்தனை செய்து பாருங்கள். துல்ஹஜ்ஜுடைய மாதமும் அதே நிலைமையில கழிந்தது. அதுக்கு அடுத்தபடியாக புது வருடம், இஸ்லாமிய வருடம் முஹர்ரம் உடைய மாதமும் வந்தது. முஹர்ரம் என்றாலே சங்கைப்படுத்தப்பட்டது, கண்ணியமாக்கப்பட்டது என்ற கருத்து. அல்லாஹ் அதனை எந்த முறையில் கண்ணியப்படுத்தி இருக்கின்றான், அதனூடாக அல்லாஹ்வுடைய வெகுமதிகளை நான் எப்படி பெறணும் என்கிறது நானும் நீங்களும் சிந்தித்தோமா? சில மாதங்கள் கழிந்து நான்காவது மாதம் ரஜபுல என்று நான் நீங்களும் வீட்டிருக்கின்றோம். இந்த மாதத்தினுடைய கண்ணியம் என்னுடைய உங்களுடைய உள்ளத்தில் எந்த அளவுக்கு ஊடுருவி இருக்கிறது, அது எந்த அளவுக்கு ஆழ பதிந்து இருக்கிறது. இதற்குள்ள நான் சுபஹுடைய தொழுகைக்கு மஸ்ஜிதுக்கு பாதத்தை எடுத்து வைத்தேனா, இல்ல என்னுடைய மனோ இச்சை இந்த நாவலப்பிட்டி குளிர்ல தூங்க சொல்லுது, நான் என்னுடைய வீட்டிலே தொழுதுட்டு தூங்கிறேனா, இல்ல சுபையும் கலா செஞ்சேனா, ஜனாபத்துடன் கழித்தேனா? நீ கண்ணியப்படுத்த இல்ல, உன்னை அல்லாஹ் நாளை மறுமையில கேவலப்படுத்துவான். உன்னுடைய அனைத்து விடயங்களும் வெளியிலே கொண்டு வருவான். யௌமதின் துஅரதூன், எப்படி நடந்து கொண்டீங்க, எந்த முறையில செயல்பட்டீங்க, இரவு எப்படி கழிந்தது, பகல் எப்படி கழிந்தது, ஒவ்வொன்றையும் நாம் எடுத்து காண்பிப்போம். துஅரலூன லா தக்ஃபா மின்கும் ஹாஃபியா. இன்றைக்கு மறைச்சு மறைச்சு செஞ்சீங்க, நாளைக்கு உங்களுக்கு எதையும் மறைக்க முடியாது. அனைத்தும் வெளியிலே கொண்டு வரக்கூடிய ஒரு நாள். அந்த நாளின் மீது நம்பிக்கை வை, அல்லாஹ்வுடைய வாக்குறுதியின் மீது நம்பிக்கை வை, அவருடைய வெகுமதிகளை பெற்றுக் கொள்வதற்கு விரைந்து வா என்று இந்த சந்தர்ப்பங்களை தந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னை உங்களையும் அழைக்கிறான். செவிடர்களைப் போல, பார்த்தும் பார்க்காத குருடர்களைப் போல, உணராத உள்ளம் கொண்டவர்களாக, மறதியின் முத்திரை குத்தப்பட்டவர்களாக நானும் நீங்களும் வாழ்ந்து கொண்டிருப்போம் என்றால் திடீர் மரணம் வந்துவிடும். என்னை உங்களை மீட்க யாராலும் முடியாமல் போய்விடும். அங்கே பக்கத்தில் மனைவி இருந்தாலும், பக்கத்தில் எங்களுக்கு வாழ்க்கை பூராவும் உதவி செய்யக்கூடியவர்கள் இருந்தாலும் யாராலையும் எதுவும் செய்ய முடியாது. அப்படியான ஒரு நிலைமைக்கு நானும் நீங்களும் நிச்சயமாக முகம் கொடுப்போம். இதனால தான் இந்த மாதங்களாவது உன்னை நீ திருத்திக் கொள். ஃபலா தல்லிமு ஃபீஹின்ன அன்ஃபுஸக்கும். இந்த மாதங்கள்ல உனக்கு நீ தீங்கிழைத்துக் கொள்ளாதே, உன்னுடைய ஆத்மாவுக்கு அநியாயம் செய்து கொள்ளாதே. ஆக பெரிய அநியாயம் தான் ஷிர்க்குடைய அநியாயம். இன்ன ஷிர்க லலுல்மன் அதீம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், இணை வைப்பதை போல, ஷிர்க் செய்வதை போல பிரம்மாண்டமான பாவம் எதுவும் கிடையாது. அல்லாஹ் அனைத்து பாவங்களுக்கும் மன்னிக்கும் வாக்குறுதி கொடுக்கின்றான். தௌபா செய் மனிதனே, நான் இரக்கமுள்ளவன், உன்னை மன்னிப்பேன் என்கின்றான். என்றாலும் எனக்கு இணை வைத்து விட்டு வந்துடாதே, உன்னை மன்னிக்க மாட்டேன். இந்த மாதங்களிலும் குறிக்காரர்களிடத்தில் போகக்கூடியவர்கள் கொஞ்சம் சிந்தனை செய்து பாருங்கள், என்னுடைய வாழ்க்கை எந்த முறையில போகுது. இந்த மாதங்களிலும் கைபியத்தான விடயங்கள், மறைமுகமான விடயங்கள் மனிதர்களுக்கு தெரியும் என்று சிந்தனை கொண்டு சில சில விடயங்களிலே மூழ்கக்கூடியவர்கள் சிந்தனை செய்து பாருங்கள். நான் என்னுடைய ஆத்மாவுக்கு பெரும் அநியாயம் செய்து கொண்டிருக்கின்றேன். ஏனைய பாவங்களும் அநியாயம் தான், அல்லாஹ்வுடைய சிந்தனையற்று வாழ்வதும் அநியாயம் தான். தஹஜ்ஜுடைய தொழுகையை நாசப்படுத்திவிட்டு செத்த பிணத்தை போல தூங்குவதும் அநியாயம் தான். அல்லாஹ்வுடைய குர்ஆனின் ஆயத்துகளை உச்சரிக்க வேண்டிய நேரங்கள்ல வெறுமனே ஹராமான கீதங்களையும் அந்த பாடல்களையும் ஹராமான சட்டிங்களையும் ஹராமான உறவுகளையும் நண்பர்களுடையும் காலத்தை கழிக்கிறதும் அநியாயம் தான். ஏனெனில் அல்லாஹ் என்னை உங்களை இந்த உலகத்துக்கு அனுப்பியது வெறுமனே விளையாடுவதற்கல்ல. அஃபஹஸிப்தும் அன்னமா ஹலக்னாக்கும் அபஸன். இன்றைய குர்ஆன் வெறுமனே ஒரு வாசிக்கும் புத்தகமாக தான் மாறி இருக்குது. அதனை உணர்வதற்கு யாரும் தயார் இல்லை. அதனை உணரக்கூடியவர்கள் அதற்காக சிரமம் மேற்கொண்டு அதற்குண்டான அமைப்புகளை செய்ய வந்தாலும் அதற்கும் இடம் கொடுப்பார் யாரும் இல்லை. அதில் கலந்து கொள்பவர்களும் யாரும் கிடையாது.
இன்றைக்கு இல்ம படிக்கிறதுக்கு ஆசை கிடையாது. நான் ஏன் இந்த இல்மை இந்த தலையங்கத்தோடு இணைக்கிறேன் என்றால், இந்த மாதம் அதில் உங்களுக்கு கண்ணியம் வேணுமா, அல்லாஹ்வுடைய வெகுமதி வேணுமா, இல்முடைய மஜ்லிஸ்கள்ல ஏராளமாக கலந்து கொள்ளுங்கள். அது சுவனத்தினுடைய பூங்கா. அதுல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய பாவமற்ற அடியார்கள் மலாய்க்காமார்கள் சமூகம் அளிக்கிறார்கள், உங்களை தூய்மைப்படுத்துவார்கள், உங்களுக்காக இஸ்திக்ஃபார் செய்வார்கள். உங்களை தூய்மைப்படுத்திக் கொள்வதற்கு இந்த மாதத்துல மாபெரும் ஒரு காரணியாக அது அமையும் என்பதற்காக. ஆனா இன்றைக்கு அந்த மஜ்லிஸ்க்கு வரக்கூடியவங்களை காணும். ஏன்? ஃபிங்கர் டிப்ல எதையும் அடையலாம், ஃபிங்கர் டிப்ல எந்த ஸ்காலரையும் எனக்கு என் கைக்குள்ள வரவழைக்கலாம். ஆனாலும் அதற்கு குர்ஆன்லயோ ஹதீஸ்லயோ நன்மாராயம் இல்லை. அப்படியான அறிவுக்கு அறிவு என்று சொல்லப்படுவதும் இல்லை. அதனின் மூலமாக ஒரு தஅசீர் குணப்பாடு ஏற்பட்டு தக்வாவின் பக்கம் விரைந்து மஸ்ஜிதுகளோடு தொடர்பு கொண்டு நல்ல வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோம் என்றால் அதுவும் ஒரு வழிகாட்டல் தான். என்றாலும் அவைகளுக்கு அபரிமிதமான வாக்குறுதிகள் கிடையாது. மன் சலக தரீகன் யல்தமிசு ஃபீஹி இல்மன் சஹலல்லாஹு லஹு தரீகன் இலல் ஜன்னா. என்னுடைய அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் இல்மை தேடுவதற்கு ஒரு வழியிலே நடந்து வந்து அங்கே உட்கார்ந்து இல்மை படிப்பாரோ அவருக்கு நாங்கள் சொர்க்கத்தினுடைய ஒரு பாதையை இலகுபடுத்துவோம். அல்லாஹ் இலகுபடுத்துறான் சொர்க்கத்தினுடைய வாசலை. இதே நேரம் வீட்டில் இருந்து கொண்டு நீங்க ஃபிங்கர் டிப்ல கூகுள் முஃப்திய அமைப்பதின் மூலமாக, அதனை டச் பண்ணுவதன் மூலமாக நீங்க பெரிய இன்ஃபர்மேஷன் எடுத்துக்கொண்டவர்களாக ஆகலாம். என்றாலும் அல்லாஹ் இடத்தில் உங்களுக்கு சொர்க்கத்தின் வழி லேசாக்கப்பட மாட்டாது என்கிறதனை மறந்துவிடக் கூடாது. ஒரு மஸ்அலா அதனை பற்றி ஃபத்வா எடுக்க வேண்டுமா? வீட்டிலிருந்து வெளிக்கிளம்பி வாங்க, உங்களுடைய மஸ்ஜிதுடைய இமாமிடத்தில் அவரை கண்ணியப்படுத்துங்க. இந்த வரக்கூடிய வழியில உங்களுக்கு மரணம் சம்பவித்தால் சொர்க்கத்துடைய ஒரு வழியில நடந்து வந்த நீங்க சொர்க்கத்துக்கு போயிடுவீங்க. இது உங்களுடைய வீட்டுக்குள்ள இருந்து கூகுளை தட்டுவதன் மூலமாக கிடைக்க முடியுமா? எங்களுக்கு இல்மு படிச்சு கொடுப்பதற்கு சொல்லி தந்த ஒரே வழிமுறை ஹஸரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தார்கள். ஹதீஸே ஜிப்ரீல் என்று பிரபல்யமானது. ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முழங்காலுடன் தன்னுடைய முழங்காலை அண்மித்து அமர்ந்தார்கள். எனக்கு ஈமானை சொல்லுங்கள், இஸ்லாத்தை சொல்லுங்கள், இஹ்சானை சொல்லுங்கள், கியாமத்தினுடைய அடையாளங்களை சொல்லுங்கள் என்றெல்லாம் இல்ம படிச்சு கொடுக்கக்கூடியவும் படிக்கக்கூடியவும் முறையை கற்பித்து தந்தார்கள். இப்படியான நேர்வழி அடையும் விதிமுறைகளை விட்டுவிட்டு நானும் நீங்களும் இன்று பெரும் சதி வலையிலே சிக்கியிருக்கின்றோம். யூதர்களுடைய திட்டங்களுக்கு சம்பூர்ணமாக நானும் நீங்களும் சிக்கிக் கொண்டிருக்கின்றோம் என்கிறதை மறந்துவிடக் கூடாது. எனவே இந்த மாதத்தை அல்லாஹ் கண்ணியப்படுத்தி இருக்கின்றான், நாமும் கண்ணியப்படுத்துவோம். அதன் பின்னால ஷாபானுடைய மாதம் வரப்போகின்றது, ரமதான் வரப்போகின்றது. இப்பொழுதிருந்தே தயாராகவும். இந்த ரஜபுடைய மாதத்துல ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான நோன்புகளை நோற்றிருக்கின்றார்கள், தயாராகி இருக்கின்றார்கள், துஆவும் கேட்டிருக்கின்றார்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப் வ ஷாபான் வ பல்லிக்னா ரமலான். யா அல்லாஹ், ரஜப்லையும் ஷாபான்லையும் எங்களுடைய வாழ்க்கையில பரக்கத் செய். அப்படி என்றால் ரஜப்லையும் ஷாபானிலையும் அல்லாஹ் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரக்கத்தை கேட்டதனால பரக்கத்தை ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான். அந்த பரக்கத்துக்கு நானும் நீங்களும் ஆளாக கூடாதா? அதனை அபரிமிதமாக கேட்பதுடனே அந்த பரக்கத்தை அடைவதற்கு எதுவெல்லாம் தடையாக இருக்கின்றதோ அவைகளிலிருந்து விலகிவிட வேண்டும். மொபைல் போன் உனக்கு அல்லாஹ்வை நெருங்குவதற்கு தடையா? அதில இருந்து தூரமாகிவிடு. தகாத நட்பு உனக்கு அல்லாஹ்வை அடைவதற்கு தடையா? அதை விட்டும் நீங்கிடு, அந்த நட்பை அறுத்துவிடு. நீ வசிக்கும் வீடு அது மார்க்கத்தின் சூழலை படைப்பதற்கு தகுதி இல்லையா? நீ அதற்குண்டான ஆவணங்களை செய், அல்லது நீ அதனுடைய முசீபத்தை நீக்கிவிடுவதற்கு இடம் மாறு. இப்படியெல்லாம் நாங்கள் எங்களுடைய வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடியவர்களுடைய உள்ளங்களையும் தூய்மைப்படுத்த வேண்டும். அத்துடனே நாமும் அதற்குண்டான சூழலை அமைப்பதுடன் அந்த சூழல்களை தேடி போக வேண்டும். இந்த கண்ணியமிக்க மாதம் எப்படியாப்பட்டது? ரெண்டு கருத்து இருக்கிறது, கருத்து வேற்றுமைகளும் இருக்கிறது. ரஜபுடைய மாதம் ஹிஜ்ரி 2ல தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கிப்லாவை மாற்றுகின்றான். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் மக்காவில் இருக்கும் பொழுது பைத்துல் ஹராம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கிப்லா அதனின் பக்கம் முகம் நோக்கி தொழுதார்கள். எப்பொழுது அல்லாஹ் ஹிஜ்ரத் செய்ய சொன்னானோ, ஹிஜ்ரத் செய்ததன் பின்னால ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ்வுக்கு கட்டளை வருகிறது, நீங்க பைத்துல் முகத்திஸின் பக்கம் உங்களுடைய முகத்தை திருப்பி தொழ வேண்டும், அதுதான் உங்களுடைய கிப்லா. ரசூலுல்லாஹ் 16, 17 இந்த ரெண்டு கருத்தும் வந்திருக்கிறது. மாதங்கள் 16 அல்லது 17 மாதங்கள் பைத்துல் முகத்திஸின் பக்கம் முகம் திருப்பி தொழுதார்கள். சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்வுடைய பின்னால் இருந்து தொழுதார்கள். என்றாலும் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளத்துக்கு திருப்தி ஏற்படவே இல்லை. என்னுடைய ஜத்துல் ஆலா ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கிப்லாவின் பக்கம் நான் எப்ப திருப்பப்படுவேன், எனக்கு எப்ப அந்த கட்டளை வரும் என்று அவர்களுடைய முகம் நிதமும் வானத்தை பக்கம் நோக்கிக் கொண்டே இருக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆயத்தை இறக்குறான். கத் நரா தகல்லுப வஜ்ஹிக ஃபிஸ் ஸமா ஃபலனுவல்லியன்னக கிப்லத்தன் தர்லாஹா. நபியே, உங்களுடைய முகம் நிதமும் வானத்தை உற்று நோக்குவதை நாங்கள் அவதானிக்கின்றோம். நீங்க விரும்பக்கூடிய கிப்லாவின் பக்கம் வெகு சீக்கிரம் உங்களை திருப்புவோம். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ் மஸ்ஜித் நபவியில அசர் தொழுகையை தொழுது கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்புகின்றான். நபியே, உங்களுடைய முகத்தை திருப்புங்க அந்த காபத்துல்லாவின் பக்கம். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ் அப்படியே இருந்து திரும்பினார்கள். சஹாபாக்களும் திரும்பினார்கள். அசர் தொழுகையை தொழுது விட்டு போகின்றார் சஹாபி இன்னும் ஒரு மஸ்ஜிதுக்கு. மஸ்ஜித் அது எதுவென்று குறிப்பிடப்படவில்லை. அந்த மஸ்ஜிதில் சஹாபாக்கள் தொழுது கொண்டிருக்கின்றார்கள். அவர் போய் அறிவிக்கின்றார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிப்லா மாற்றப்பட்ட நிலைமையில் அசர் தொழுகையை கபத்துல்லாவை முன்னோக்கி தொழுதிருக்கின்றார்கள், நீங்களும் தொழுங்கள் என்ற அடிப்படையில சில வரலாறு துருக்குகள் எங்களுக்கு இருக்கிறது. அது மஸ்ஜிது கிப்லத்தைன், கிப்லத்தைனுடைய மஸ்ஜித் ரெண்டு கிப்லா உடையது. பனு சலமா கோத்திரத்தின் பக்கம் அது இருக்கிறது. ஹஜ்ஜுக்கு உம்ராவுக்கு போகக்கூடியவர்கள் நிச்சயமாக அதிலே போய் தொழுதுட்டு வருவார்கள் என்பதும் ஒரு மஸ்ஜிது தான். இது போன்ற சில மஸ்ஜிதுகளையும் நடந்தது என்று குறிப்பிடுகின்றார்கள். அத்துடனே இந்த மாதம் எந்த அளவுக்கு கண்ணியப்படுத்தப்பட்டது, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திசையை மாற்றி எங்களுக்கு வழிகாட்டுறான். ஆனாலும் இன்றைக்கு பொய் சொன்ன கிப்லா அதே கிப்லாவாக இருக்குது. இன்றும் பொய் சொல்வதற்கு தான் திட்டமே தவிர, இன்றும் கடன் எடுத்தவனுக்கு பொல்லைய போடுறதுக்கு தான் திட்டமே தவிர, அந்த கிப்லாவை அந்த டிரெக்ஷனை மாற்றிக்கொள்ள தயார் இல்லை. இன்றும் ஹராமான பார்வை பார்த்த கிப்லா தான் இருக்குது என்றாலும் அந்த திசை மாற்ற நானும் நீங்களும் தயார் இல்லை. அல்லாஹ் கிப்லாவை மாற்றி இந்த மாதத்துல எங்களுடைய உள்ளங்களை எந்தெந்த கிப்லாவுல ஊடுருவி போயிருக்கிறதோ மாற்றிவிட வேண்டும். அப்பொழுது தான் அல்லாஹ்வுடைய வெகுமதிகளை அடைய முடியும், அவனுடைய தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். ஹஸரத் ரசூலுல்லாஹ்வுக்கு இறுதியிலே நபி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னான், ஃபவல்லு வஜ்ஹக ஷத்ரல் மஸ்ஜிதுல் ஹராம், நீங்க எங்க போனாலும் உங்களுடைய முகத்தை மஸ்ஜிதுல் ஹராமின் பக்கமே திருப்புங்கள். இந்த கிப்லாவை திருப்பியதின் ஊடாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு பெரிய படிப்பினையை வைத்தான். உண்மையாளர்கள் யார், பொய்யர்கள் யார் என்கிறதனை அறிமுகப்படுத்தினான். சில மூடர்கள் பேசினார்கள். அல்லாஹ் மூடர்கள், அறிவீனர்கள், மோடர்கள் என்றே சொல்கிறான். சயகூலு சுஃபஹா, சுஃபஹா என்றால் மோடர்கள், அறிவீனர்கள் சொல்கிறார்கள். சயகூலு சுஃபஹா மா வல்லாஹும் அன் கிப்லத்திஹிம் அல்லதி கானு அலைஹா. எங்களுடைய பைத்துல் முகத்திஸை நோக்கி இவர்கள் இருந்து தொழுது கொண்டிருந்தார்கள். ஆனால் இப்பொழுது திடீரென்று திரும்பிவிட்டார்கள். இவர்களுக்கு என்ன நேர்ந்து விட்டது என்று ஆச்சரியத்தோடு பேசியதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அறிவீனர்கள் பேசுகிறார் என்று முத்திரை குத்திவிட்டான். இன்றும் எங்களையும் சிலர்கள் மஸ்ஜித், பள்ளி, மத்ரஸா, உலமாக்கள் என்று இணைந்திருக்கும் பொழுது இந்த மோடலுக்கு என்ன நடந்திருக்குது என்று பேசும் சமுதாயமும் இருக்கிறார்கள் என்கிறதனை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அறிவுறுத்துகின்றான். இந்த ரஜபுடைய மாதத்தினுடைய மாபெரும் கண்ணியங்கள்ல ஒன்று தான் ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மாதங்களுக்கு எந்த விதமான சிறப்பு நாமங்களையும் சில நிக்நேம்ஸ்கள் ஒவ்வொன்றுக்கும் இருக்கிறது. அப்படியான சில சிறப்பு நாமங்களை ஹஸரத் ரசூலுல்லாஹ் மாதத்துக்கு இணைக்கவில்லை. சிலர்கள் முஹர்ரமுல் ஹராம், சஃபருல் முஸஃபர் என்றெல்லாம் சொல்லுவார்கள். என்றாலும் அது ஹஸரத் ரசூலுல்லாஹ் இணைத்த வார்த்தைகள் அல்ல. முஹர்ரமுல் ஹராம் கண்ணியப்படுத்தப்பட்ட சங்கியான மாதம், சஃபருல் முஸஃபர் வெற்றி அளிக்கப்பட்ட சஃபருடைய மாதம் என்றெல்லாம் இப்படி இணைப்பார்கள். ஆனால் இது ரசூலுல்லாஹ் இணைத்ததல்ல. மாற்றமாக அந்த மாதத்தை கண்ணியப்படுத்துவதற்கு அந்த மாதங்களில் இருக்கக்கூடிய சில சில சிறப்பு அம்சங்களை வைத்து சில வார்த்தைகளை இணைத்து ஒரு யூசேஜை சொல்லியிருக்கத்தான் செய்து ஒரு புழக்கம் ஒன்று இருக்குது. ஆனாலும் ரஜபுடைய மாதத்தை பொறுத்தவரையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இணைத்தார்கள் ரஜபு முலர். ரஜப் என்றாலே அது முலர், முலர் என்றால் ஒரு கோத்திரத்தின் பேர், அந்த கோத்திரத்தின் மாதம் என்றார்கள். ரஜப் மாதத்தை முலர் கூட்டத்தினர் கண்ணியப்படுத்தியதை போல யாருமே கண்ணியப்படுத்தவில்லை. அந்த அளவுக்கு அவர்களிடத்தில் உள்ளத்துல ரஜபுடைய மாதத்தின் மகத்துவம் இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த புனிதமான வாயினால் வெளியாகக்கூடிய அளவுக்கு முலர் கோத்திரம் பரக்கச் செய்யப்பட்டார்கள் என்றால் ரஜப் முலர் என்று மாதத்தோட முலர் கூட்டத்தை ரசூலுல்லாஹ் இணைத்தார்கள் என்றால் அவர்கள் இந்த அளவுக்கு வேண்டப்பட்டவர்கள், புரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்கிறதனை கொஞ்சம் சிந்தனை செய்து பாருங்கள். அதனால நாங்களும் ரஜபுடையவர்களாக ஆகிவிட வேண்டும். ரஜபுல மட்டுமல்ல, வரக்கூடிய அனைத்து மாதங்களையும் எங்களுடைய பயிற்சியை எடுத்துக்கொண்டு துனியாவிலையும் ஆஹிராவிலையும் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ வேண்டும். அதற்காக இபாதத்துக்காக காலங்கள் நேரங்களை ஒதுக்கிக் கொள்ள வேண்டும். ஹதீஸை குதிசிலே அல்லாஹ் குறிப்பிடுகிறான், யப்ன ஆதம், ஆதமுடைய மகனே, தஃபர்ரத் லி இபாதத்தி, என்னுடைய இபாதத்துக்காக என்னுடைய காலத்தை நேரத்தை ஒதுக்கிக் கொள். இன்றைக்கு நாங்கள் ஒதுக்குறோமா? இன்றைக்கு அசான் கேட்குது, பட்டறையில காசு விழுந்து கொண்டு இருக்குது, அதனை முடிக்கும் வரைக்கும் உனக்கு மஸ்ஜிதின் பக்கம் பாதத்தை எடுத்து வைப்பதற்கு சந்தர்ப்பம் வாய்க்கல்லையே. இது உன்னை விட்டும் அல்லாஹ்வை தூரமாக்கும், அல்லாஹ்வை விட்டு உன்னை தூரமாக்கும். இதனை ஒரு நாளும் ஆதரிக்க முடியாது. உன்னுடைய வீண் விளையாட்டுகளையும் உன்னுடைய உதை பந்தாட்டத்திலையும் நீ மற்றும் உண்டான பலவிதமான விளையாட்டுகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றாய். ரப்பு சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு என்று ஒதுக்கிய ஒரு நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் தான் முஅத்தின் உன்னை அழைக்கிறான். அது அல்லாத நேரத்தில் நீ காரணங்கள் கூறிக்கொண்டு உன்னுடைய வேலைகளை முடித்து விட்டதன் பின்னால நேரம் கொடுப்பாய் என்றால் அதற்கு ஒதுக்குவது என்று சொல்வது அல்ல.
ஒதுக்கிய நேரத்தில் பதில் கொடு. இதனைத்தான் அல்லாஹ் குர்ஆனிலே தஃபர்ரக் லி இபாதத்தி, என்னுடைய இபாதத்துக்காக, அதாவது ஹதீஸை குதிசிலே என்னுடைய இபாதத்துக்காக உன்னுடைய காலத்தை நேரத்தை ஒதுக்கிக்கொள். அம்லவு சதுரக கினன், இதனால உன்னுடைய உள்ளத்துல சீமான் தனத்தை போடுவேன், உன்னுடைய உள்ளத்துல சீமான் தனத்தை போடுவேன். வாசுத்து ஃபக்ரக், உன்னுடைய வறுமைக்கு நான் முற்றுப்புள்ளி வைப்பேன், அதனை அடைப்பேன் என்கிறான். நீக்குவேன் என்று சொல்லவில்லை, வறுமை மறுபடியும் வர முடியாத அளவுக்கு நான் சம்பூர்ணமாக அடைத்து விடுவேன். வாசுத்து ஃபக்ரக் வல்லா தஃபல், நீ என்னுடைய இபாதத்துக்காக வேண்டிய நேரத்தை ஒதுக்க இல்லை, குர்ஆன் திலாவத்துக்காக வேண்டிய நாளாந்த ஒரு நேரத்தை நீ ஒதுக்க இல்லை, திக்ருக்காக நீ ஒதுக்க இல்லை, நான் உனக்கு வறுமையை உண்டாக்குவேன், உன்னுடைய உள்ளத்தை நெருக்கடியில் ஆக்குவேன். உனக்கு கோடி கிடைத்தாலும் பல பிரச்சனைக்குள்ள சிக்கிக் கொண்டிருப்பாய். உனக்கு தலை மேல செல்வம் இருந்தாலும் அனுபவிக்க முடியாமல் நீ நஷ்டம் அடைவாய், கலங்குவாய், தயங்குவாய். உன்னுடைய நிம்மதியை நான் பறித்து விடுவேன். மேலும் அம்ல எதக்க சுகலன் எதைக்க சுகலன், உன்னுடைய ரெண்டு கையையும் சோழியில போட்டுவிடுவேன். எப்ப கேட்டாலும் நீ பிஸி என்ற வார்த்தையை தான் உச்சரிப்பாயே தவிர உனக்கு குடும்பத்துக்கு கூட நேரம் கொடுப்பதற்கு டைம் இருக்க மாட்டாது. உன்னுடைய பிள்ளைக்கு நேரம் கொடுப்பதற்கு உனக்கு டைம் இருக்க மாட்டாது. இதை போன்ற வறுமை எதுவும் கிடையாது. சிந்தனைகளை திருப்போம் இந்த புனிதமிக்க மாதத்திலே. இந்த ஹதீஸுக்கு இன்னும் ஒரு ஹதீஸ் விளக்கமாக தஃசீராக இருக்குது. சொன்னார்கள் ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மன் கான துன்யா ஹம்முஹு ஜஅலல்லாஹு கினாஹு ஃபீ கல்பிஹி. யாருடைய மன் கான அல் ஆஹிரத்து ஹம்முஹு, யாருடைய கவலை ஆஹிராவாக இருக்குமோ. இன்றைக்கு துனியாவுக்காக வேண்டி படர்ந்து கிடக்கும் கவலை ஆஹிராவுக்கு கிடையாது. யாருக்கு ஆஹிரா அதிகம் கவலையுடையதாக இருக்குமோ, அம்லஹு சதரக, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஜஅல்லாஹு கினாஹு ஃபீ கல்பிஹி, அவனுடைய உள்ளத்துல செல்வத்தின் நிலைமையை போட்டுவிடுகின்றான். மேலும் ஜமலஹு ஷம்லஹு, சிதறி கிடைக்கக்கூடிய அனைத்தையும் அல்லாஹ் ஒன்று சேர்க்கிறான். சிதறுண்டு போய்விட்டது என்னுடைய வாழ்க்கை சரித்திரம், சிதறுண்டு போய்விட்டது என்னுடைய வியாபார சிந்தனைகள், சிதறுண்டு போய்விட்டது நான் ஏற்படுத்திய திட்டங்கள், செய்ய முடியல, அங்கலாய்க்கிறான், யாராலும் உதவி செஞ்சு கூட கரை சேர்க்க முடியல. அல்லாஹ் சொல்கிறான், உன்னுடைய கவலை ஆகிராவாக ஆக்கிக்கோ, நான் உன்னை கரை சேர்க்கின்றேன்.
நான் உன்னை கரை சேர்க்கின்றேன், சிதறி கிடைக்கக்கூடிய அனைத்தையும் ஒன்று சேர்க்கின்றேன். உன்னுடைய உள்ளத்துல செல்வத்தை ஏற்படுத்திட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன். மேலும் வாத்தத்தின் துன்யா வஹிராகிமா, துன்யா நீ நாடக்கூடிய அனைத்தும் அனைத்தும் சகிதமாக உன்னுடைய பாதத்தை முத்தமிடும், கேவலமடைந்து உன்னிடத்துல வரும் என்கிறான். சகோதரர்களே, எனவே இந்த மாதம் அதிகமான வரலாறு துணுக்குகள் படைத்த மாதம். புனிதமிக்க விண்வெளி பயணம் மிஅராஜைக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்துக் கொண்டு தொழுகையை பரிசாக வழங்கிய மாதம். ஆனந்தம் அடைவோம் இந்த தொழுகையை வைத்து. யார் இதனை வைத்து ஆனந்தம் அடையவில்லையோ அவன் ஒரு மூமின் அல்ல, அவன் ஒரு முனாஃபிக். இது நான் சொல்லல, ஏராளமான குர்ஆன் ஹதீஸுடைய ஆதாரத்தை வைத்து இந்த வார்த்தையை உச்சரிக்கிறேன். சஹாபாக்கள் பிறண்டார்கள் பூமியிலே, என்ன ஆனந்தம் உங்களுக்கு? யூதர்களும் முஸ்லிம்களும் கேட்டார்கள், ஆரம்ப நிலைமை எங்களுக்கு ஏதேனும் தேவையாக இருந்தால் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அணுகித்தான் அல்லாஹ்விடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் எங்களுக்கு இப்பொழுது ஒரு பெரும் வெகுமதி கிடைத்திருக்கின்றது, பெரும் பரிசு கிடைத்திருக்கின்றது. எங்களுக்கு தேவையான அனைத்தையுமே இந்த தொழுகையின் ஊடாக நிறைவேற்றிக் கொள்ள முடியும் என்ற அளவுக்கு அவர்களுடைய நம்பிக்கையும் இருந்தது. நிறைவேற்றி காட்டினார்கள், மௌத்தாக்களை கூட உயிர்ப்பித்தார்கள். இந்த ரஜபுடைய மாதத்துல தொழுகையில் அசட்டைத்தனமாக இருப்பவர்களே, சோம்பேறி காட்டக்கூடியவர்களே, கலா செய்து தொழுபவர்களே, நேரம் பிந்தி நிறைவேற்றுபவர்களே, ஒவ்வொருத்தரும் சிந்தனை கொள்ளுங்கள். அல்லாஹ்வுக்காக வேண்டி இபாதத்துக்கு நேரத்தை ஒதுக்கிக் கொள்ளுங்கள். அத்துடனே நஜ்ஜாஷி மன்னனிடத்துல ஹபஷாவுக்கு ஹஸரத் ஜாஃபர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய படையோட முதல் முதல் ஹிஜ்ரத் செய்த மாதமும் இந்த ரஜபுடைய மாதம் தான். அவைகள் எல்லாம் ஞாபகப்படுத்துவதற்கு மிம்பர் மேலே இடம் தர மாட்டாது. அத்துடனே தபூக்குடைய யுத்தம், யர்மூக்குடைய யுத்தம், இன்னும் சில சஹாபாக்களுடைய காலத்துல, தாபியன்களுடைய காலத்துல ஏற்படுத்த மாபெரும் வெற்றி வாகை வீசக்கூடிய விடயங்கள் எல்லாம் இந்த மாதத்துல நடந்திருக்கிறது. எனவே அல்லாஹ் இதனை கண்ணியப்படுத்தியிருக்கின்றான். இதிலே எங்களுடைய ஆத்மாக்களுக்கு நாங்கள் தீங்கிழைத்துக் கொள்ளாமல் எங்களை நேரான பாதையிலே செலுத்துவதற்கு ஒவ்வொரு கணமும் முயற்சி செய்வோமாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய இதயங்களை அவருடைய மார்க்கத்தின் பக்கம் திருப்புவானாக, அதனை ஒளியால் நிரப்புவானாக, எங்களுடைய வாழ்க்கையில மறுமலர்ச்சியை உண்டு பண்ணுவானாக. யா அல்லாஹ், நீ கண்ணியப்படுத்திய இந்த மாதத்தை நாமும் கண்ணியப்படுத்திய கூட்டத்திலே எங்களை ஆக்கி அருள் புரிவானாக. யாரெல்லாம் உன்னுடைய நட்பேற்றை பெற்றார்களோ அவர்களுடன் நம்மையும் சேர்த்துக் கொள்வாயாக. உலகத்தில் பல இடங்களிலே பரவி கிடைக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு இன்னல்களும் துன்பங்களும் தொடர்ந்து கொடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. யா அல்லாஹ், குறிப்பாக நீ எந்த பூமியிலே பரக்கத் செய்தாயோ அந்த பூமியிலே பல அட்டூழியங்களும் அநியாயங்களும் நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த முஸ்லிம்களுக்கு விமோசனத்தை கொடுத்து அருள் புரிவாயாக. அவர்களுக்கு வாழ்வதற்கு வழியை ஏற்படுத்துவாயாக. யா அல்லாஹ், அவர்களுடைய பூமிகளை அவர்களுக்கு கொடுத்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், முஸ்லிம்களாகிய நாம் அனைவரும் அதற்குரிய வருத்தம் உள்ளவர்களாக, கவலை கொண்டவர்களாக ஆக்கி அதற்குண்டான ஆவணங்களை செய்வதற்கும் அவர்களுக்காக கையேந்துவதற்கும் நமக்கும் சந்தர்ப்பங்களை தந்து அருள் புரிவாயாக. எங்களுடைய பாவங்கள் அனைத்தையும் நன்மைகளாய் மாற்றி அருள் புரிவாயாக. துஆக்களை கபூல் செய்வாயாக. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.